கை கை நீட்டாதீங்க.
தலைவர் we we Anbumani Maran அவர்களே, அம்மையாபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் சகோதரர் சிவஞானம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்து பரிசுகள் வழங்கி விழா பேர் எஸ் தீபிகா அவர்களே, வட்டார மருத்துவ அலுவலர் மதியழகன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டிருக்கின்ற சின்னசேலம் வட்டார வளர்ச்சி அலுவலர் ஜெகநாதன் அவர்களே, சின்னசேலம் வட்டார வளர்ச்சி குழந்தைகள் வளர்ச்சி திட்ட
குறித்து உங்களுக்கு பேசினார். அவர் ஒரு வீடியோ கான்பரன்ஸுக்கு செல்ல வேண்டியிருப்பதனால் முதல் நிகழ்வாக பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு
உலக சிறுதானியங்களோட வருஷமா இந்த வருஷம் நம்ம கொண்டாடுறோம். ஸோ நம்ம அருகிலேயே கிடைக்கக்கூடிய பொருள் வந்து அதோட விஷயங்கள் வந்து நமக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு தான் இன்னைக்கு துறை ரீதியாக உங்களுக்கு கண்காட்சி எல்லாம் வந்து வச்சிருக்காங்க. நீங்கள் எந்தெந்த மாதிரி மா ஆனால் உணவு சா செய்ய முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இங்கே வரக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களுமே வந்து உங்களுடைய குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை உருவாக்க சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன். இது.
நகுலன்.